கணவர்மார் இல்லாத பெண்களுக்கும் நான் வந்து வேலை வாய்ப்பு கொடு கொடுக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த ஊதுபத்தியை இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு போகிறேன். ஆனால் சில சில கடைக்காரர்கள் நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் தான், நாங்கள் இதை வந்து உற்பத்தி செய்து நாங்கள் தான் செய்கிறோம் அப்படின்னா எந்த கதையும் கதைக்க மாட்டாங்க. எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை தந்து நீங்கள் எங்களுக்கு தாங்க, நாங்கள் உங்களை விற்று நாங்கள் தாரோம் அப்படின்னு சில கடையெல்லாம் கொடுத்த உடனே உடனே எங்களுக்கு கையில் காசு தருவாங்க.
சந்தையில் நிலவுகிற
இருக்கணுன்ற ஒரு நோக்கம் தான் எனக்கு இருந்தது. அம்மா அப்பாக்களை கவனமாக பார்க்கணும் அப்படின்னு அந்த நோக்கம் எனக்கு மனசில் இருந்தபடியாக அந்த போதைப் பொருள் சம்மந்தமாக அதை பார்க்கணும், செய்யணும், அதை பாவிக்கணும் அப்படின்லாம் இல்லை. அதில் வந்து இருக்கிறேன். கடந்த யுத்தத்தின் போது எனது ஒரு கால் இடது கால் முழங்காலுக்கு மேலே கால் இல்லை. உடம்புல எல்லா இடங்கள்லையும் சிறு சிறு காயங்களும் சிறு சிறு பீஸ் துண்டுகளும் இருக்குது. இதுவரைக்கும் ஹாஸ்பிட்டல் அந்த இதுகள் போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். கடைசியாக கிளினிக்கெல்லாம் வர சொன்னேன். நான் அதெல்லாம் ஒன்றுமே வேணாம், நடக்கிறேன் நடக்கணும்னு சொல்லி நான் இப்போ போகிறதும் இல்லை, விட்டாச்சு. அப்படின்னு கொண்டு நான் கடை செய்து கொண்டு வாரேன். அப்போ கடையும் செய்து கொண்டு அதில் வர வருமானமும் எனக்கு கொஞ்சம் காணாது. வேறு இன்னொன்று ஏதாவது ஒன்று துவக்கலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கீங்க. எனக்கு அந்த ஊதுபத்தி செய்தால் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி பட்டுச்சுது. அப்போ ஊதுபத்தி செய்கிறதன் மூலமாக எனக்கு மட்டும் வருமானம் இல்லாமல் என்ன சார்ந்திருக்கின்ற சில மாற்றுத்திறனாளிகள், கணவர்மார் இல்லாத பெண்களுக்கும் நான் வந்து வேலை வாய்ப்பு கொடு கொடுக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த ஊதுபத்தியை இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு போகிறேன். அதுக்கு வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் தடையாக இருக்குன்னா அந்த சேல்ஸ் செய்கிற பிரச்சனை கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போதைக்கு நான் பைக்லாம் பைக்லாம் நான் செய்து கொண்டு போகிறேன். ஒரு வாகனமோ ஆட்டோவோ அப்படி இருக்குன்றா நான் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி செய்து கொண்டு போனால் வேலை வாய்ப்பும் ஆட்களுக்கு கொடுக்குறதோடையே இருந்து செய்யலாம்ன்ற மாதிரி பட்டுது. இப்போ வேறு எங்கேயும் நம்ம போக தேவையில்லை. எங்களுக்கு வருத்தமாக வருத்தம் இல்லைன்றாலும் இருந்து செய்யலாம். மற்ற இடங்களுக்கு நாங்கள் போய் வேலை செய்யலாம்னா கட்டாயம் அந்த டைமுக்குள்ளே போயிட்டு வேலை செய்யணும். அப்போ அதால் தான் எனக்கு இந்த இது வந்து நல்ல ஒரு ஐடியாவாக பட்டது. ஏன்னா வீட்டோடு இருந்து எங்களுக்கு ஏழுமோ ஏழாதோ செய்யலாம். அதை விட எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து பெருசாக அந்த கஷ்டமான வேலைகள் செய்ய இயலாது. அப்போ இப்படியான சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த துறையை வந்து தெரிவு செஞ்சு எடுத்தேன். நான் இது வந்து காலம் வந்து நான் கிட்டத்தட்ட கனகாலமாக செய்யணும் செய்யணும்னு யோசிச்சு கொண்டிருந்து இப்போ ஒரு மூணு நாலு மூன்று மாதத்துக்கு முன்னுக்கு தான் நான் இந்த வேலை திட்டத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் யோசிச்சே நிறைய காலத்துக்கு முன்னே யோசிச்சு வச்சிருந்தேன். அந்த அதுக்குரிய நிதி உதவிகள் இல்லாதால் இப்போ நானே இந்த இதில் முயற்சியிலேயே எந்த விதமான இதுவும் இல்லாமல் நானே செய்து இப்போ செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நாங்கள் ஊதுபத்தி மூன்று விலையில் இருக்குது. அதில் வந்து முதலாவது வந்து இந்த முப்பது ரூபாயின்ற வந்து ரெண்டு கலரில் இருக்குது. இது வந்து முப்பது ரூபா ஒரு பெட்டி. இப்படி பண்டலாக நாங்கள் அடித்து வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு வாசத்தில் இருக்குது உள்ளுக்குள்ளே. அடுத்து அதே மாதிரி தான் ஐம்பது ரூபாயை எடுத்துக்கொண்டாலும் ரெண்டு கலர் பெட்டியில் இருக்குது. ரெண்டு வாசங்கள் ஒவ்வொரு பெட்டிக்கையும் போட்டிருக்குது. ஐம்பது ரூபாண்ட இதில் இருக்குது. அடுத்து நாங்கள் இந்த நூறுரூவாயின்ற எடுத்துக்கொண்டால் இது நூறுரூவாய்க்குரிய பாக்ஸ். இது வந்து எங்கள்கிட்ட பெட்டி இந்த கொமன் பெட்டி இல்லை, இந்த எங்கட பெட்டி இல்லாதால் நாங்கள் கொமன் பெட்டி வாங்கி அடிச்சிருக்கிறோம். இந்த கொஞ்சம் நிதி பிரச்சனையால் கொமனாக வாங்கி அடிச்சிருக்கோம். இதுக்குள்ள வந்து மூன்று வாசத்தில் இருக்குது. இது வந்து நூறுரூவாயில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து தொகையாக நாங்கள் ஒரு அளவு கொடுக்க போகிறோம்னா நாங்கள் விலை குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நான் உண்மையாக அந்த சாதாரணமான ஒரு விலையை தான் நான் சொல்லியிருக்கேன். கடையில் எப்படி விற்கிறாங்களோ அந்த விலையை அது மாதிரி தொகையை அங்கிட்ட கேட்கல நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விலையை கதைச்சி பேசி நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது மற்ற அந்த நான் சொன்ன மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையை கொடுக்குற சம்மந்தமாக அப்படின்னா இந்த இதுகள் இந்த இப்படி பெட்டிகள் நாங்கள் பிரிண்ட் பண்ணி எடுக்கிறது. அது அப்படியே காட்டாக வரும். இதை வந்து கட் பண்ணுறது, அப்புறம் இதை மடிக்கிறது, அப்புறம் இதெல்லாம் ஒட்டுறது, இந்த இப்படி இந்த இதெல்லாம் ஒரு ஒரு பி ஒரு ஒரு பிரிவாக இருக்குது. ஒரு ஆள் இப்படி இந்த காட்டாக இருக்கிறத வெட்டி தரும், ஒரு ஆள் இந்த அப்படி இதை மடிக்கும் பெட்டி ஒட்டக்கூடிய மாதிரி. மற்றொரு ஆள் என்ன பெட்டி அப்படியே ஒட்டுவாங்க, இப்படி வச்சு ஒட்டுவாங்க. ஒட்டுனதை புறம்ப இந்த பெட்டிக்கு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வாசம் ஒரு ஆள் போடும். போட்டதை வந்து இந்த இந்த ஊதுபத்தி கவருக்குள்ள ஊதுபத்தி கவருக்குள்ள குச்சை போடுவாங்க கொஞ்சம் பேர். அப்புறம் அந்த பெட்டிக்காய் போடுறது, அது அப்புறம் ஒட்டுறது அப்படின்ட்டு பெண்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைகள் அப்படியே கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பிறகு கடைசி ஒரு ஆள் வந்து பண்டல் அடித்து இங்கே பக்கம் அடுக்கி கொண்டிருப்பாங்க. அப்புறம் நாங்கள் சேலுக்கு போய்க்க அந்த இப்படி தான் அந்த பேக்கில் தான் கட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பைக்கில் மாற்றுத்திறனாளிகள் மற்றது கணவர்மார் இல்லாத பெண்களுக்கு இப்படி கட்டி கொடுத்து விடுறது. அவங்க விற்பனை செய்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு லாபம் கொண்டு வரும், எங்களுக்கும் வரும். இப்போதைக்கு நாங்கள் இப்படி தான் எங்களோட சேலை வந்து நாங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை வந்து நாங்கள் இன்னும் பெரிய வெள்ளாங்குளத்திலிருந்து அப்படி இஞ்சால இங்கே அடம்பாடு இந்த துண்டை குளத்தையும் நான் தான் பைக்கில் ஓடி கொண்டு கூடாது. எங்களுக்கு அந்த சிப்பியார் அந்தோனியார் கோயிலுன்னு சொல்லி இருக்குது. அதில் வந்து நாங்கள் பாதோட கழிச்சு அதில் வந்து ஓரளவுக்கு தொகையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இப்போ நாங்கள் தொகையாக கொடுக்குறேன்டா அதையும் நான் தான் கொண்டு கொடுக்குறது.
மற்ற கடைக்கு நாங்களே பைக்கில் கொண்டு வருவோம். கடைக்கு கொண்டு போய்க்க சில சில பிரச்சனைகள் நாங்கள் எதிர்நோக்க வேண்டியதாக இருக்குது. மற்ற பத்திக்காரர் வந்து விலை குறைச்சி கொடுக்குறாங்க, நாங்கள் கொஞ்சம் விலை கூட கொடுக்குறன்ற மாதிரி அப்படின்லாம் சொன்னோம். நாங்கள் அப்போ அவங்ககிட்ட சொல்கிறது இப்படி தானே, அவங்க பெரிய லெவலில் செய்கிறாங்க, நாங்கள் இப்போ தான் வளர்ந்து வாரோம், எங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று செய்து இதை வாங்குங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய அளவு லாபம் இருக்கு, ஆனால் ஆகலை, சும்மா ஒரு ஒரு அஞ்சு ரூபா லா அஞ்சு ரூபா அவங்க குறைச்சி கொடுக்குறதால அவங்க தான் நல்லது. ஆனால் சில சில கடைக்காரர் நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் தான், நாங்கள் இதை வந்து உற்பத்தி செய்து நாங்கள் தான் செய்கிறோம் அப்படின்னு எந்த கதையும் கதைக்க மாட்டாங்க. எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை தந்து நீங்கள் எங்களுக்கு தாங்க, நாங்கள் உங்களை விற்று நாங்கள் தாரோம் அப்படின்னு சில கடையெல்லாம் கொடுத்த உடனே உடனே எங்களுக்கு கையில் காசு தருவாங்க. மற்றது சேல்ஸ் செய்கிறது மெயினாக நான் முதல் சொன்ன மாதிரியே ஃபுல்லாகவே பைக்கெலாம் கட்டி கொண்டு போகிறது. சில நேரங்களில் பைக்கில் ரெண்டு பைக்கில் கட்டி கொண்டு போ கட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாலஞ்சு கடையில் எடுத்துட்டாங்கன்னா திரும்ப வர வேண்டியா இருக்குண்டா, கொண்டு போனது முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. எங்களுக்கு இதே இது கொஞ்சம் வேறு இதுகள் வாகன இதுகள்னால் நாங்கள் நிறைய ஏற்றி கொண்டு போனால் ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் சுற்றினோம்னா நிறைய சேல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இது நாங்கள் இதோடு சேர்ந்து முக்கியமான விஷயம் என்னென்னா நாங்கள் இன்னொரு வேறு வேறு பொருட்களையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம். முதல் நாங்கள் அடிச்சினா கொம்பட், அத்தர், திரி அப்படின்னு. மற்ற நாங்கள் மெயினாக இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய இது இவங்க இதில் செந்தமிழ்ன்ற மெயின் வந்து உடையார்கட்டில் இருக்குது. அங்கே உடையார்கட்டு கோடிசன் அப்படின்னு சொல்லி அவர் தான் எங்களுக்கு மெயினாக இந்த விஷயங்களை சொல்லி தருவார், இப்படி இப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. அது மெயினாக இருந்து நாங்கள் அதில் ஒரு கிளையாக நாங்கள் இதை பிரித்து இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டு போகிறோம். இன்னும் நாங்கள் இதை மெயினாக ஊதுபத்தியை செய்து கொண்டு வேறு வேறு பொருட்களையும் அதோட சேர்த்து கொண்டு போகிறது உரிய திட்டங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம். இது வந்து எந்த தனியே எனக்கு தான் லாபம் வேணும் அப்படின்ற ஒரு பக்கம் இல்லாமல் எந்த என்ன போல மாற்றுத்திறனாளியான ஆட்களுக்கு நான் வேலை வேலை வாய்ப்பு கொடுப்பது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. இங்கே நிறைய கணவர்மார் இல்லாத பெண்கள், படிப்பை வந்து இடையில நிறுத்தின இளைஞர்கள், யுவதிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய இளைஞர்கள் வந்து இந்த மது போதைகளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க. அவங்கள் வந்து உண்மையிலே நல்ல ஒரு தொண்டு முடிவொன்று எடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் நாங்கள் வந்து வாழ்வாதார அந்த பொருளாதார சுதந்திரம் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்குமா இருந்தால், ஏன்னா என்னையே எடுத்துக்கொண்டிருக்கிறேன். என்ன எனக்கு நான் வந்து வந்து உண்மையிலேயே எந்த விதமான போதை பாவனை அதுகள் எல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் சின்னல இருந்தே நான் நினச்சது என்னென்னா எப்படியாவது உழைக்கணும், எப்படியாவது உழைச்சி நல்லா இருக்கணுன்ற ஒரு நோக்கம் தான் எனக்கு இருந்தது.
அம்மா அப்பாக்களை கவனமாக பார்க்கணும் அப்படின்னு அந்த நோக்கம் எனக்கு மனசில் இருந்தபடியாக அந்த போதைப் பொருள் சம்மந்தமாக அதை பார்க்கணும், செய்யணும், அதை பாவிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அப்படின்னு நினச்சி நினச்சி நான் இருந்த இடத்துல வந் அப்படியே வந்த இடத்துல தான் எனக்கு இந்த எதிர்பார்க்காததால் யுத்தத்தில் இதாகி கால் இல்லாமல் போன அப்புறம் நான் அது பிறகு பல தடவை யோசிச்சேன், நான் என்ன செய்யலாம், எனக்கு படிப்பு வந்து இடையில நின்றுட்டு பொருளாதாரத்தில் பொருளாதார பிரச்சனை பெரும் பிரச்சனை, நான் எப்படி அதை செய்யலாம் செய்யலாம்னு ஒவ்வொரு முறையும் யோசிச்சு கொண்டு இருப்பேன். யோசிச்சு கொண்டு இருக்க தான் நான் அப்படியே திருமணம் செய்ய வேண்டிய கட்டமாயிட்டு கட்டினோன்னு குழந்தைகளும் கிடைக்க சொல்லிட்டு அப்படியே கடைகள் கடையில் வர வருமானம் எனக்கு உண்மையிலேயே காணாது. இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கேன். சரி, காணி இருக்குது, அதில் திண்ணையில் வைப்போம் அப்படின்னு சொல்லி செய்து கொண்டு போனது. தென்னையும் வச்சுட்டேன். காணி ஒரு அரை ஒரு முக்கால் ஏக்கருக்கு தென்னையை வச்சு அப்புறம் அங்கால இன்னொரு கால் ஏக்கர் காணி இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கேன். சரி, மாங்கண்டு அதுவும் அந்த எஃப்ஓ நிறுவனம் மாங்கண்டு ஃப்ரீயாக தான் தந்தது. சரி, அதையும் வைப்போம் அப்படின்னு சொல்லி அதையும் வச்சு எல்லாம் செய்து கொண்டு இருக்கீங்க. அப்படி செய்து கொண்டு போனால் தான் என்னுடைய பொருளாதாரம் வந்து கொஞ்சம் இதாகி கொண்டிருக்கும் அப்படின்றதுக்காண்டி அப்படி என்னென்ன செய்யலாம்ன்றதுக்காக ஒன்று ஒன்றா செய்து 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 கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அதுக்குள்ளே இப்போ எங்களோட மாங்கண்டு அந்த தோட்டத்துக்குள்ளேயே வந்து திரும்ப அதுக்குள்ளே என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கல, சரி அதுக்குள்ளே தேன் வளர்ப்பு செய்யலாம்ன்ற மாதிரி ஒன்று பட்டுச்சுது. சரி, அதையும் செய்யலாம்னு அதையும் நான் ஸ்டார்ட் பண்ணி செய்து கொண்டு போயிருக்கேன் போய் கொண்டிருக்கிறேன். நான் அந்த மாங்கண்டிலேருந்தே கண்டு பிரித்து எடுக்கலாம்ன்ற ஒரு யோசனையும் வந்தது. சரி, அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னா அப்போ நான் ஏற்கனவே அதை செய்து பார்த்தேன், உண்மையே வெற்றி அளிச்சுது எனக்கு. இப்போ நான் திரும்ப அந்த கட்டு அந்த கண்டோடைய வச்சு அந்த கண்டுகள் வந்து ஒட்டுற ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறேன். இன்னொரு மூணு நாலு மாதத்தால் நான் அந்த கண்டை வந்து பிரித்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு இளைஞர்களும் யுவதிகளும் இப்படி ஒரு முயற்சி ஒன்று இருந்தால் தான் நாங்கள் உண்மையிலே வந்து ஒரு பொருளாதார ரீதியாக நாங்கள் வந்து ஒரு சுதந்திரம் அடையக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கால இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாம் அந்த மது போதைகளுக்கு அடிமையாகி கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இன்னும் சில சில அந்த தோட்டங்களை விரிவுபடுத்தி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வேலி சம்மந்தமான இதுகள் அப்படி ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் நாங்கள் இதுலேருந்து இன்னும் நாங்கள் நிறைய இதில் செய்து கொண்டு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வேலை வாய்ப்பும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியும் இது வந்து எனக்கு பெரிய இதாக இருக்கும். அப்போ என்னட்ட இருக்கிறத வச்சு தான் நான் இப்போ செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். நம்ம இப்போ நீங்கள் கூடிய இந்த வீடை பார்த்தா கூட எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டு கை கால் இருக்கிறாக்கள்ன்ற வீடோட இந்த வீடு வந்து உண்மையிலேயே சரியான இதுதான் உண்டு. அப்போ இது வந்து நான் உண்மையை இப்படி வச்சிருக்க வந்து எந்த பயங்கர ஒரு கஷ்டத்தால் தான் நான் முயற்சியால் தான் நான் அதை வந்து இவ்வளோத்துக்கு செஞ்சுருக்கிறேன்னு ஒழிய பார்க்குறாங்கெல்லாம் யோசிப்பாங்க. அப்போ இதில் வந்து நான் ஒன்றை சொல்கிறேன்னா, எதுக்கும் நாங்கள் முயற்சி தான் தேவை. உண்மையிலே இந்த இப்போ கால் மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ காலை கலாட்டி காட்டினா சைடில் காயம், இந்த காலுக்குள்ளேயும் இந்த சைடில் காயம். அப்போ கடையில் நிற்பேன், வந்துட்டு ரெண்டு மணி நேரம் காலை கலாட்டி போட்டிருந்தா தான் காயம் கொஞ்சம் காற்று பட கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ போட்டுட்டு போய் காலை கலட்டணும்னா அப்படியே நீர் மாதிரி அப்படி வந்திருக்கும். இப்போ அவ்வளோத்துக்கு கஷ்டம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கும். கஷ்டம் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்யலை. அதனால தான் அந்த இதை தெரியப்படுத்து. இதில் மற்ற முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கள் நாங்கள் இப்போ உற்பத்தி செய்கிற அந்த பொருட்களை வந்து எங்களை மக்கள் வாங்குறாங்க என்றாலும் குறைவாக தான் இருக்குது. இப்போ வேறு வேறு இடங்களில் இந்த வார கொண்டு வர பொருட்களை தான் வாங்கி வாங்கி பாவிக்கிறாங்க. இப்போ எங்கிட்ட வாங்குறது கொஞ்சம் குறைவு. இந்த இதனூடாக நான் தெரியப்படுத்தினேன்னா, எங்களோட மக்கள் வந்து நாங்கள் செய்கிற எங்களோட உற்பத்தி பொருளை வந்து வாங்க, கிட்டத்தட்ட நாங்கள் அவங்கள மாதிரி தான், அவங்களோட உற்பத்தி எப்படி இருக்கோ அதே குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்களும் இதையும் உற்பத்தி செய்து கொண்டு வரோம். அதில் வந்து நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் உடனே ஏற்றுக்கொண்டு வாங்குறாங்க. நான் அவங்கள கட்டாயம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் சேலுக்கு கொண்டு போய்க்கு அப்படி கதைப்பாங்க, ஆனால் கட்டாயம் வாங்குவோம் அப்படின்ட்டு. சில பேர் இல்லை இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் செய்து தொடர்ச்சியாக கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றது செய்யாதீங்க. எங்களுக்கும் ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று தந்து எங்களோட பொருளையும் நீங்கள் பா வாங்கி பாவிங்க. காட்டாக வரும், அதை வெட்டி எடுக்கணும். வெட்டிலாம் எடுத்துட்டோம். வெட்டி எடுத்த அப்புறம் இந்த காட்டை வந்து இப்படி வர காட்டை வந்து நாங்கள் மடிக்கணும். இப்படி இப்படி மடித்து மடித்து இதில் இருக்கிற எல்லா காட்டையும் நாங்கள் கொஞ்சம் சேர்த்தா தான் நாங்கள் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி இப்படி வச்சா கஷ்டமாக இருக்கும் ஒட்டுறதுக்கெல்லாம். இப்படி மடித்து வச்சா அந்த ஒட்டுறதுக்கு வேகமாக நாங்கள் ஒட்டி ஒட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காண்டி இப்படி வச்சு இது செய்கிறது. பிறகு இதில் நிறைய இப்போ நாங்கள் ஒட்டி வச்சுருக்கிறோம், அந்த மடித்து வச்சுருக்கிறோம். இதை வந்து நாங்கள் சும்மா நேரம் இந்த மாங்கண்டு வச்சு நாங்கள் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கிட்டே ஆகிட்டு இதில் அந்த ஒரு ஐம்பது கண்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து சரியான முறையில் நாங்கள் வெட்டி பராமரித்தா தான் உண்மையிலேயே சரியான முறையில் வந்து நாங்கள் பலனடையக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நான் எந்த விதமான பசலையோ இல்லாட்டி எந்த விதமான மருந்துகளோ பாவிக்கவே இல்லை.
இதுக்கு பசலாண்டு பார்த்தீங்கன்னா இதில் கட் பண்ணுற அந்த குலைகளை தான் இந்த காய் காய்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாமரத்தோட்டத்துக்குள்ள நாங்கள் தேன் வந்து செய்வோம்ண்டு துவங்கி இப்போ தான் நான் ஒரு முதலாவது பெட்டியை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இதை வச்சு இப்போ ரெண்டு மாதத்துக்கிட்டே ஆகிட்டுது. உங்களுக்கு தேன் பதை வச்சு கொண்டு இருக்குது. இன்னும் ரெண்டு மாதத்துல ரெண்டு மாதத்துக்கு பிறகு நாங்கள் என்ன இந்த தேன் பெட்டியை இன்னொரு ரெண்டு மூணு தேன் பெட்டியெல்லாம் நாங்கள் பிரிப்போம். இதில் அந்த தேன் நிலையானங்களை கொஞ்சம் எடுத்து பிரித்து இதை கொள்ளணும். இதில் என்னென்னா நாங்கள் இந்த சேலுக்கு போகிறண்டாலும் சரி, இல்லாட்டி நாங்கள் எங்களோட வேறு வேறு தேவைகளுக்கு நாங்கள் எங்களோட வீட்டில் இருந்து இந்த எங்கள் மெயின் ரோடுகளுக்கு போகிறதுக்காக இருந்தாலும் இந்த பாதை பிரச்சனை சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் அந்த செயற்கை கால் பொருத்தி கொண்டு இதால் நடந்து போகிறன்றது வந்து சரியான கடினமான விஷயமா இருக்குது. சில டைமில் நாங்கள் அந்த எங்களோட சேலுக்குரிய சாமான்களை பைக்லேயோ சரி இதுலையோ நாங்கள் கொண்டு போய்க்க ரோட்டால் போய்க்க அழுகக்கூடிய எங்களுக்கு வரும். அதை தவிர நாங்கள் இந்த நிறைய தடவை விழுந்தும் ஒழும்பி தான் போயிருக்கிறோம். ஏன்னா ரோட்டில் பார்க்க உங்களுக்கு வழியாகவே தெரியும். இதில் என்னைய மாதிரி மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், பாடசாலை செல்கிற சிறுவர்கள், குழந்தைகள் எல்லாம் அதை விட ஏதாவது ஒரு இதை வந்து காட்டு பிரதேசம், ஏதாவது ஒரு சின்ன ஆபத்துண்டாலும் உடனே நாங்கள் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணால் ஆம்புலன்ஸ்காரன் உள்ளுக்க வாரதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. காலையில் கூடிய சம்பவம் நடந்து எங்களை வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பிள்ளைக்கு பாம்பு கடிச்சிட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் தான் வாரது கொஞ்சம் பிரச்சனையாயிட்டு அப்புறம் பைக்கில் தான் செஞ்சது. அதுவும் பைக்கில் போனாலும் உள்ளுக்க வர இயலாது. அந்த ரோடுக்கு அங்கால போய் மெயின் ரோடுக்கு போய் தான் அங்கால போகலாம். அப்போ நாங்கள் வந்து என்னென்னா எங்களுக்கு இந்த பாதையில் சும்மா ஓரளவுக்கு பாதை பாதையில் நடந்து செல்கிறதுக்கு ஏற்றண்டாலும் ஒரு ஏற்பாடு உண்டு உண்மையிலேயே செய்து தந்தால் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய தடையாக இருக்கிறது இந்த பாதை தான் எங்களுக்கு தடையாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, தனியாக நான் எந்த கருத்துக்கு மட்டும் இல்லை, எங்களோட ஊர் மக்கள், எங்களோட அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து, ஏன்னா எல்லா அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து கடிதங்கள்லாம் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்ட்டு இது வரைக்கும் சொல்லி கொண்டிருக்காங்க. எந்த விதமான முடிவுகளும் கிடைக்கல. உண்மையிலேயே இதில் நான் வந்து பாதிக்கப்படுறது கொஞ்சம் நானாக இருக்கலாம். ஏன்னா என்ன எந்த நிலப்பாடில் எனக்கு விளங்கு. மற்ற ரெண்டு கால் இருக்காங்க ஏதாவது தவணை மெதுவாக போயிடுவாங்க. இப்போ எனக்கு உண்மையிலே சரியான கஷ்டமாக இருக்குது, எனக்கு கவலையாகவும் இருக்குது. இது சம்மந்தமாக நான் யாரோட போய் கதைக்கிறது, என்ன மாதிரி தொடர்பு கொள்கிறேன்னு உண்மையாக எனக்கு தெரியாமல் இருக்குது. ஓ இந்த இதே மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒழுங்கைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஒழுங்கையும் இதே நிலப்பாடலான் இருக்கிறது. ஒவ்வொரு ஒழுங்கைக்குள்ளேயும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், வயது போனாக்கள் எல்லாரும் இருக்கின்றார்கள். பாடசாலை செல்கிற மா